ராமர் பாலத்தை பார்வையிட விசேட படகு சேவை கட்டணம் தொடர்பில் முரண்பாடு. துயிலும் இல்லங்களை அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்துவதாக தீபன் குற்றச்சாட்டு. சுகாதார சீர்கேடான உணவகத்தின் மீது நடவடிக்கை. மன்னாரில் சம்பவம். இலக்கியத்துக்கான நோபல் பரிசு ஹங்கேரிய எழுத்தாளருக்கு வழங்கப்பட உள்ளது. 48 மணித்தியாலங்களில் புதிய பிரதமரை நியமிக்க பிரான்ஸ் தயார். கால்பந்து உலகின் முதல் பில்லியனர் ரொனால்டோ. மன்னார் பிரதேச மக்களின் கோரிக்கைக்கு அமைய தலைமன்னார் கடற்பரப்பில் அமைந்துள்ள ராமர் பாலத்தை பார்வையிட செல்லும் சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி படகு சேவை முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த தீர்மானம் பிரதேச மற்றும் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களின் போது எட்டப்பட்டதுடன் படகு சேவைக்கான கட்டண அறவீட்டை வன ஜீவராசிகள் திணைக்களத்தினூடாக முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த நடவடிக்கை தொடர்பாக மன்னார் பிரதேச சபை தவிசாளர் உட்பட உறுப்பினர்களோடு வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் அரசாங்க அதிபருக்கு இடையிலான சந்திப்பொன்று மன்னார் மாவட்ட செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இதன்போது கட்டண அறவீடு தொடர்பில் வனஜீவராசிகள் திணைக்களம் மற்றும் மன்னார் பிரதேச சபை உறுப்பினர்களிடையே கருத்து முரண்பாடு ஏற்பட்டது. இதனை அடுத்து பல்வேறு தரப்பினரின் ஆலோசனைகளை பெற்று வேறொரு நாளில் கூட்டத்தை நடத்தி இந்த விடயம் தொடர்பாக தீர்மானம் எடுப்பதாக மன்னார் அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்கு முன்பாக தேவிபுர மாவீரர் துயிலும் இல்லத்தினை தாவரவியல் பூங்காவாக அடையாளப்படுத்துவதற்கு எதிராக ஒரு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று இன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிலையில் குறித்த ஆர்ப்பாட்டம் புதுக்குடியிருப்பு பிரதேச சபை தவிசாளர் கரிகாலன் குறித்த தீர்மானத்தை மாற்றுவதாக நம்பிக்கைக்குரிய நபரிடம் கூறியதால் திட்டமிட்ட ஆர்ப்பாட்டம் நிறுத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டம் திட்டமிட்ட இடத்திற்கு வருகை தந்த போராளிகள் மாவீரர் குடும்ப நல காப்பக தலைவர் தீபன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் துயிலும் இல்லங்களை தமது அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தி வருகின்றார்கள் என்று குற்றம் சாட்டினார்.
நாங்கள் வந்து மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் துயிலும் இல்லங்களை தாவரவியல் பூங்காவாக தமிழரசு கட்சி தங்களுடைய அரசியல் நலனுக்காக தங்களுடைய கட்சி ஆதிக்கத்துக்களை வச்சு தாங்களே ஒரு தேசியவாதிகளாக காட்டிக்கொண்டு வாக்கு அறவிடுவதற்காக இந்த துயிலும் இல்லங்களை தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்கிற நடைமுறை ஒன்றை கடந்த பல ஆண்டுகளாக பின்பற்றி வருகிறோம். இது வந்து மக்களுக்கு பெரிய அளவு விழிப்புணர்வு இல்லாததால அந்த விஷயங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் பரவலாக நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டு வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் கனகபுரம் துயிலும் இல்லம் மாவீரர் துயிலும் இல்லமாக அந்த நிலையில இருந்து மாறி தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்யப்பட்ட பின்னர் இந்த முறை அவைந்த அந்த பெரும்பான்மையை பயன்படுத்தி அங்கு ஒரு கட்சி சார்ந்த நிர்வாகம் ஒன்றை தெரிவு செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 20 உறுப்பினர்களை கொண்ட ஒரு துயிலுமில்ல நிர்வாகத்தை தெரிவு செய்திருக்கிறோம். 20 பேருமே தமிழரசு கட்சி உறுப்பினர்கள். வேணுமென்னா இந்த என்னோட அந்த ஆவணம் இருக்கு, தகவலறியும் சட்ட மூலத்தின் மூலம் எடுத்திருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். அதை.
ஒரு சந்தர்ப்பத்திலையும் தாங்கள் அதை அந்த அப்படியான ஒரு பேரையோ இல்லாட்டி அப்படி ஒரு நடவடிக்கையோ இனிவரும் காலங்களில் தாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லி அதை ஒரு கிராம அபிவிருத்தி சங்கத்துக்கோ அல்லது நலன்புரி சங்கத்துக்கோ அதன் கீழே அந்த காணியை எழுதி எடுத்தால் எதிர்காலத்தில் நல்லமன்ற ஒரு கருத்தை அவர் அதில் சொல்லியிருந்தார். என்றால் சில வேளைகளில் காலம் சென்று கொண்டிருக்கும் போது காணி உரிமையாளர்கள் அந்த காணியை உரிமை கோரலாம் அல்லது அதற்கான ஒரு கூடின பெறுமதியை அவர்கள் கேட்க முனையலாம். ஆகவே அந்த காணிகள் எழுதப்பட்டு ஒன்று கிராம அபிவிருத்தி சங்கத்துக்கோ அல்லது மாதர் சங்கங்களுக்கோ அந்த காணி எழுதப்பட்டால் எதிர்காலத்தில் அது அந்த இடங்களுக்கு தேவை ஏற்படுகின்ற விடயங்களை நாங்கள் கிராம அபிவிருத்தி சங்கங்கள் ஊடாக விண்ணப்பித்து அந்த துயிலும் இல்லத்துக்கான வேலை திட்டங்களை செய்ய முடியும். ஆகவே அப்படியான ஒரு கருத்தை அவர்களுக்கு சொல்லியிருக்கின்றார். அது நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் அந்த கருத்தை.
மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக சுகாதார விதிமுறைகளை பின்பற்றாது பல்வேறு குறைபாடுகளோடு இயங்கி வரும் உணவகங்கள், வெதுப்பகங்கள் மீது தொடர்ச்சியாக மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை மற்றும் மன்னார் நகரசபை சுகாதார குழுவினர் இணைந்து பல்வேறு சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்நிலையில் இன்றைய தினம் மன்னார் மூர் வீதியில் மரஸ்தலம் ஒன்றினுள் இயங்கி வந்த உணவகம் ஒன்று மன்னார் நகரசபை சுகாதார உத்தியோகத்தரினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு நடவடிக்கையின் போது பல்வேறு குறைபாடுகளோடு இயங்கி வந்தமை கண்டறியப்பட்டது. குறிப்பாக உரிய சுகாதார நடைமுறைகள் பின்பற்றப்படாமை, தலையுறை கையுறை அணியாமை, அதிகளவான இலையான்கள் கழிவு நீர் உரிய முறையில் அகற்றப்படாமை, அசுத்தமான முறையில் உணவுகள் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமை, அசுத்தமான முறையில் உணவுகள் தயாரிக்கப்பட்டமை போன்ற பல்வேறு குறைபாடுகள் அவதானிக்கப்பட்ட நிலையில் குறித்த உணவகம் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக மன்னார் நகரசபை பகுதிக்குள் இயங்கி வரும் உணவகங்கள் தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் தொடர்ச்சியாக சுகாதார நடைமுறைகளை பின்பற்றாது இயங்கி வரும் உணவகங்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலக்கியத்திற்கான நோபல் பரிசு இம்முறை ஹங்கேரி நாட்டைச் சேர்ந்த எழுத்தாளர் லாஸ்லோ கிரான்ஸ்னா ஹோர்காய்க்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தீவிரவாதத்துக்கு மத்தியிலும் தலையில் சக்தியை உறுதிப்படுத்தும் எழுத்தாளரின் கவர்ச்சியான தொலைநோக்கு பார்வை கொண்ட பணிக்காக நோபல் பரிசு வழங்கப்படுவதாக நோபல் பரிசு குழு தெரிவித்துள்ளது. லாஸ்லோ 1954 ஹங்கேரியின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள கியூலா என்ற சிறிய நகரத்தில் பிறந்தார். இவரது முதல் நாவல் செட்டான்டங்கோ 1985 வெளியானது. அவர் எழுதிய #07607769 என்ற நாவல் சமூக அமைதியினை துல்லியமாக சித்தரிப்பதால் ஒரு சிறந்த சமகால நாவலாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. லாஸ்லோ ஐரோப்பாவின் ஒரு சிறந்த எழுத்தாளர் என்று நோபல் பரிசு குழு பாராட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் 48 மணித்தியாலத்தில் புதிய பிரதமர் ஒருவர் நியமிக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்ட சில திட்டங்களுக்கு எதிர்க்கட்சிகள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் கடும் விமர்சனங்களை எதிர்கொண்ட செபஸ்டியன் லெகானோ கடந்த திங்கட்கிழமை தனது பதவியிலிருந்து விலகினார். இதனைத் தொடர்ந்து வரவு செலவு திட்டத்தினை சமர்ப்பிக்கவும் அரசியல் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தவும் விரைவில் புதிய பிரதமரை நியமிக்க வேண்டிய கட்டாயம் பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோனுக்கு உள்ளது. இதற்கிடையே பெரும்பான்மையான பிரதிநிதிகள் நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதை எதிர்க்கின்றார்கள். இந்த சூழ்நிலையிலேயே புதிய பிரதமரை 48 மணித்தியாலத்தில் நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. நட்சத்திர கால்பந்து வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோவின் சொத்து மதிப்பு $1 பில்லியன் கடந்துள்ளது. இதன் மூலம் கால்பந்து உலகின் முதல் பில்லியனர் என்ற பெருமையை அவர் தன்வசமாக்கியுள்ளார். தற்போது அவருடைய சொத்து மதிப்பு 1.4 பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளது என்றும் ப்ளூம்பெர்க் நிறுவனம் தெரிவித்துள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை ரொனால்டோ மற்றும் மெஸ்ஸியின் சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட சமமாக இருந்தது. இந்நிலையில் 2023இல் சவுதி அரேபியாவில் அல் நசர் கிளப்புக்கு விளையாட ஒப்பந்தமான போது ரொனால்டோவின் ஆண்டு ஊதியம் 200 மில்லியன் டாலராக உயர்ந்தது. இது தவிர விளம்பரங்கள் மூலம் அவர் 175 மில்லியன் டாலர் வரை சம்பாதித்துள்ளதாக கூறப்படுகிறது. போர்த்துகல் அணிக்காக 223 போட்டிகளில் விளையாடி 141 கோல்களோடு சர்வதேச கால்பந்தில் அதிக கோல் அடித்த வீரராக கிறிஸ்டியானோ ரொனால்டோ உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.